நிர்வாக உறவுகள். இது என்ன நிர்வாக உறவுகள், என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு மாநில அரசோட நிர்வாக அதிகாரம் அதன் சொந்த மாநிலத்துல மட்டும்தான் இருக்கும். இப்ப இந்தியால நம்ம தமிழ்நாடு இருக்குன்னா தமிழ்நாட்டோட அதிகாரம், நிர்வாக அதிகாரம்ங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கும். நம்ம சிஎம் இங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், பவர்ஃபுல்லா செயல்பட முடியும். இதே பக்கத்து ஸ்டேட்ல போயிட்டு ஆந்திராலேயோ இல்ல கேரளாலேயோ இவர் என்ன பண்ண முடியாது, பெருசா எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வர முடியாது. இதே மத்திய நிர்வாகம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இதற்கு பிரத்யேக நிர்வாக அதிகாரங்கள் அப்படின்னு இருக்கு. ஸோ நாடாளுமன்ற தொடர்பான விஷயங்கள்ல ஏதோ ஒரு சட்டங்களை இயற்றுறாங்க அப்படின்னா அதற்கான சிறப்பு அதிகாரம் மத்திய அரசாங்கத்திற்கு இருக்கு. ஆனா மாநில அரசாங்கத்திற்கு அந்த மாதிரியான அதிகாரங்கள் கிடையாது. ஸோ மாநில அரசுகள் செய்து கொள்ளக்கூடிய உடன்படிக்கைகள், ஒப்பந்தங்கள் இதையெல்லாம் அங்கீகரிக்கிறதும் இந்த மத்திய அரசு தான். ஓகேவா? ஸோ மாநில அரசோட அதிகாரம் அப்படிங்கிறது அவனுடைய மாநிலத்துல மட்டும்தான் இருக்கும். ஆனா மத்திய அரசுக்கு எல்லா மாநிலத்திலும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா இவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. கிளியர்? ஸோ அடுத்த விஷயம் நிதி சார்ந்த உறவுகள். இந்த நிதி சார்ந்த உறவுகளை பற்றி பேசக்கூடிய ஆர்டிகல் என்ன அப்படின்னு பாருங்க. பகுதி பன்னிரெண்டுல சட்டப்பிரிவு இருநூத்தி அறுபத்தி எட்டுல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் என்ன பண்ணுது, நிதி உறவு நிதி உறவுகளை பத்தி பேசுது. மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி உறவுகளை பத்தி பேசக்கூடியது பகுதி பனிரெண்டு சட்டப்பிரிவு இருநூத்தி அறுபத்தி எட்டுல ஆரம்பிச்சு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் இருக்கு. Clear? Next thing, box question is ரொம்ப முக்கியம்பா, கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மத்திய மற்றும் மாநில அரசுகளோட உறவுகளை குறித்து ஆராய்வதற்காக ஒரு குழுவானது அமைக்கப்படுது. அந்த குழு யார் தலைமையில அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் பி வி ராஜமன்னார் அவர்களின் தலைமையில ஒரு மூவர் குழு, அதாவது மூன்று பேர் கொண்ட ஒரு குழுவானது உருவாக்கப்படுது. எதுக்காக? மத்திய மற்றும் மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து ஆராய்வதற்காக. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த year of nineteen sixty nine. So நீங்க பார்க்கும்போது ஐயோ இயர் மட்டும் தான் கேட்பாங்க, நான் அதை மட்டும் படிச்சா போதும். கான்செப்ட் கேட்கறாங்க, என்ன கான்செப்ட், எதுக்காக உருவாக்குறாங்கன்னு கேட்கறாங்க. மத்திய மற்றும் மாநில அரசுகளை அவங்களோட உறவுகளை குறித்து ஆராய்வதற்காக அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இது இந்த கமிட்டியை அமைச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு. ஓகேவா? So each and every point is most important. நீங்க இந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல மட்டும் படிக்காம மல்டி டைமென்ஷனல் ஆஸ்பெக்ட்ல படிங்க, that is most important. ஓகேவா? ஸோ கவனிங்க, உள்பிரிவுகள் அப்படின்னு எடுக்கும்போது மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குது. நம்ம பார்த்தோம் இல்லையா ஆர்டிகல்ஸ். ஸோ அது நிதி சார்ந்த உறவுகளை பற்றி விளக்குது.
அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமா வரி விதிக்கக்கூடிய அதிகாரங்களும் இருக்கு. சோ கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கான இடம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? கவனிங்க, எந்த சட்டப்பிரிவு அதை பத்தி பேசுதுன்னு பாருங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பதின் கீழே குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட நிதிக்குழு. நிதிக்குழு எதன்படி நியமனம் செய்யப்படுது? இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பது. சோ இதன் கீழே நியமனம் செய்யப்படக்கூடிய இந்த நிதிக்குழு சில வரிகளை பரிந்துரை செய்வாங்க. சோ அந்த வரிகள் அப்படின்றது மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள்ல வசூலிக்கப்பட்டு அதே போல அதை ரெண்டா செக்ரிகேட் பண்ணி, அதாவது மத்திய அரசுக்கு எவ்வளவு மாநில அரசுக்கு எவ்வளவுன்னு சொல்லிட்டு பிரித்து கொள்ளப்படுகிறது. இதுக்கு எல்லாமே பேசிக்கியா இருக்கிறது இந்த நிதிக்குழு தான். நிதிக்குழு அப்படின்றது இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பதின் கீழே நம்ம உருவாக்குறாங்க. ஓகேவா? சோ இது மாநில மற்றும் மத்திய அரசுக்கு இடையான உறவுகளை பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கு இது ரிலவெண்டா டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்மளுடைய அகாடமியில போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் மோட்ல கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. Foundation courses for group one and group two and group four. So இந்த எக்ஸாமினேஷனுக்கான ஃபவுண்டேஷன் கோர்ஸும் போயிட்டு இருக்கு. வில்லிங் இருக்க கேண்டிடேட் தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனை விசிட் பண்ணுங்க, அதுக்கான டீடைல்ஸ் ஃபுல்லா இருக்கு. Thank you for வாட்சிங்.